ஆலம்கீர் என்று அழைக்கப்பட்ட தன் புகழ் பெற்ற வாளையும் பரிசாக மகனுக்கு அனுப்பி வைத்தார். பிற்பாடு ஆலம்கீர் என்ற பட்டத்தை தன் பெயருக்கு முன்னால் இணைத்துக் கொண்டார் அவுரங்கசீப். ஆலம்கீர் எனில் அகண்ட வெளியைக் கைப்பற்றி ஆட்சி புரிபவர் என்று பொருள். ஜஹாங்கீர் என்றால் உலகைக் கைப்பற்றியவர் என்று அர்த்தம். வெறும் உலகையா என்று தோன்றுகிறது. சக்கரவர்த்தி நலமா? விரைவில் வந்து சந்திக்கிறேன் என்று பதில் கடிதம் அனுப்பிய அவுரங்கசீப் கூடவே, தாரா இஸ்லாத்துக்கு முதல் எதிரி. அவனுக்குப் போய் தாங்கள் ஆதரவு தந்தீர்கள். நாட்டையும் என் மதத்தையும் காப்பாற்ற நான் வாளெடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாகப் போய்விட்டது. சரி, நடந்தது நடந்துவிட்டது. ஆக்ரா கோட்டையை உடனே என் தளபதிகளிடம் ஒப்படைக்க வழியைப் பாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார். நான் இன்னும் பாதுஷா என்பதை நினைவில் கொள். கோட்டையை ஒப்படைக்க முடியாது. அது எனக்கு அவமானம் என்று கோபத்துடன் ஷாஜஹானிடமிருந்து பதில் வந்தது. என்ன இருந்தாலும் உள்ளே இருப்பது தந்தையார். வாயிற்புறத்தில் நாம் இரத்தக் கோலம் போட வேண்டாம். தாரா என்னை வீழ்த்திவிட்டு வெற்றிக் கனியோடு திரும்புவான் என்றே பாசத்தால் சித்தம் கலங்கிப் போய் தன் தந்தை பகல் கனவு கண்டிருப்பார். ஆகவே அரண்மனைக்குள் முன்னேற்பாடுகள் கூட எதுவும் செய்திருக்க மாட்டார்கள். உள்ளே குடிநீரை சேகரித்திருப்பார்களா என்பது கூட சந்தேகம். உடனே யமுனை நீர் அரண்மனைக்குள் செல்லும் வழிகளை மூடுங்கள் என்று என்ன ஆகிறதென்று பார்ப்போம் என்று ஆணையிட்டார் அவுரங்கசீப். அவர் ஊகித்தது போலவே அரண்மனைக்குள் குடிநீர் இல்லை. உபயோகப்படுத்தப்படாத சேறும் சகதியுமாய் இருந்த சில கிணறுகளில் இருந்த நீரை உபயோகிக்க வேண்டிய கட்டாயம் பாதுஷாவுக்கு ஏற்பட்டது. தாகத்தால் தவித்து கலங்கிப் போன ஷாஜஹான் நாற்றமெடுத்த அந்த நீரை அருவருப்புடன் குடிக்க வேண்டி வந்தது. 3 நாட்களுக்கு மேல் இந்த கொடுமை அனுபவத்தை தாங்க முடியாது ஷாஜஹானால். இந்துக்களிடையே இறந்தவர்களுக்கு கூட குடிநீர் தரும் சம்பிரதாயம் உண்டு. நீ ஒரு சிறந்த முஸ்லிம். உயிரோடு இருக்கும் உன் தந்தைக்கு குடிக்க நீர் தர மறுக்கலாமா என்ற அளவுக்கு வெறுத்துப் போய் அவுரங்கசீப்புக்கு ஒரு கடிதம் அனுப்பினார் அவர். யார் சிறந்த முஸ்லிம் என்பதையெல்லாம் முடிவு செய்யும் அருகதை உங்களுக்கு கிடையாது என்று பதில் போனது அவுரங்கசீப்பிடமிருந்து. ஒரு வழியாக தந்தை மகன் உறவையெல்லாம் கடந்த கொடுமையான நிலைமை உருவாகிவிட்டதை புரிந்து கொண்ட ஷாஜஹான் தவிர்க்க முடியாமல் தலைவணங்க வேண்டி வந்தது. விரும்பியது கிடைக்காமல் அழுது அழுது பிறகு மெல்ல தூங்கிப் போன குழந்தையின் நிலைமைக்கு போனார் சக்கரவர்த்தி என்று சோகம் இழையோடும் பளிங்குச் சிறையில் கைதியாக சிக்கிக் கொண்ட ஷாஜஹானின் பரிதாப நிலையை விவரிக்கிறார் வரலாற்று ஆசிரியர் ஒருவர். அவுரங்கசீப்! உருண்டன தலைகள். ஆக்ரா கோட்டையை அவுரங்கசீப் வசப்படுத்தி 3 நாட்கள் கழிந்தன. வீட்டுச் சிறையில் கைதியாக உள்ளே ஓரங்கட்டப்பட்டுவிட்ட சக்கரவர்த்தி ஷாஜஹானை நேரில் சென்று சந்திக்க முடிவு செய்தார் இளவரசர். யானை மீது நான் அமர்ந்து பெரிய ஊர்வலமாகப் போய் அப்பாவை சந்திக்க வேண்டும் என்றார் கூடியிருந்தோரிடம். வேண்டாத மகன் வெற்றி வீரராகிவிட்டதை.